வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். வங்கிகள் விடும் சொத்து ஏலம் இனி ஒரே தளத்தில் அறியலாம். வங்கியில் கடன் பெறும் திருப்பி செலுத்தாததால் பறிமுதலாகும் வாகனங்கள், அசையா சொத்துக்களின் விவரத்தை ஒரே தளத்தில் காணும் வகையில் பேங்க் நெட் என்ற மின்னணு ஏல இணைய தளத்தை மத்திய அரசு துவக்கி வைத்துள்ளது. மத்திய நிதி அமைச்சகத்தின் நிதி சேவைத்துறை செயலாளர் நாகராஜு இந்த இணையதளத்தை துவக்கி வைத்தார். ஒரே இடத்தில் வசதி. பொதுத்துறை வங்கியின் சொத்து ஏலத்தை இது அந்தந்த வங்கியின் இணையதளங்களின் வாயிலாகவே அறியும் வசதி இருந்த நிலையில் தற்போது அனைத்து வாகனங்களின் சொத்து ஏலத்தையும் பேங்க் நெட் இணையதளத்தில் ஒரே இடத்தில் காணும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இதில் அடுக்குமாடி குடியிருப்பு வீடு, தனி வீடு, காலி மனை, வணிக கட்டடம், தொழில் மனை மற்றும் கட்டட கடைகள், வாகனங்கள், தொழிற்கூடம் மற்றும் இயந்திர, விவசாயி மற்றும் விவசாயம், சாதாரண நிலம் என வங்கிகள் ஏலம் விடும் எந்த என நாகராஜு தெரிவித்தார். வங்கிகளின் கடன் நிலுவை வசூல் எளிதாக வாய்ப்புள்ளதால் அவற்றின் கடன் வழக்கு வர்த்தகமும் மேம்படும் என்றார் அவர். வெளிப்படையாக தன்மை, திறமை மற்றும் எளிதாக அவருக்கு அனுமதி ஆகியவற்றின் வாயிலாக நவீன தொழில்நுட்பத்தின் இந்த வசதி முதலீட்டாளர் மற்றும் சொத்து வாங்குவோர் நம்பிக்கையின் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பு: இதுவரை வங்கிகளில் இருந்து ஏலத்தை வந்த 1.22 லட்சம் சொத்துக்களின் விவரங்கள் பேங்க் நெட் இணையதளத்துக்கும் மாற்றும். நன்றி.